ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, என்னங்க ஆஸ்திரேலியா அணியை இப்படி அடிச்சிட்டாங்க, ரொம்பவே அதிசயமாக இருக்குது. கண்டிப்பாக ஐசிசி டிராஃபினாவே இந்தியாவோட ஆஸ்திரேலியா கைதான் ஓங்கி இருக்கும். இந்த மாதிரி ஆஸ்திரேலியா அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இந்திய அணி பார்த்தாலே பயமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வாட்டி சாம்பியன் டிராஃபி கோப்பையை கட்டாயம் இந்தியா தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் South Africa mister 360 degree என்று அழைக்கப்படும் ஏபி டிவிலியர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சவுத் ஆப்பிரிக்கா செமிஃபைனல் தோற்றுருக்காங்க, அதுக்கு சில பல காரணங்கள் கூறியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஏபி டிவிலியர்ஸ் அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி உண்மையாக ஒரு வலுவான அணியாக இருக்காங்க, கண்டிப்பாக ஆஸ்திரேலியா ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா ஐசிசி ஈவெண்ட் நாக் அவுட்னு வந்து ஆஸ்திரேலியாவோட ஆட்டம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி வெற்றி பெற்றது இந்திய அணிக்கு நல்லது தான். கண்டிப்பாக அவங்க ஃபைனல் போகிறதுக்கு, கோப்பை வெல்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த வாட்டி சவுத் ஆப்பிரிக்கா கோப்பை வெல்லுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் அவங்க நியூசிலாந்துக்கிட்ட அரையிறுதி போட்டியில் தோத்தது என்னால் ஏற்றுக்கவே முடியல. எங்களுக்கு இது கண்டினியூ ஆகிட்டு இருக்குது. நாங்கள் நிறைய ஐசிசி ட்ராஃபியில் பார்த்தீங்கன்னா செமிஃபைனல் போகிறோம், ஃபைனல் போகிறோம், பட் கோப்பை வெல்ல முடியல. எங்களுக்கு என்னன்னு தெரியல, பேட் லக்கு கண்டினியூ ஆகிட்டே இருக்குது, வருத்தமாக இருக்குது. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக ஒரு கோப்பையாச்சும் சவுத் ஆப்பிரிக்கா வெல்லணும், அதுதான் என்னோட ஆசை. இந்திய அணிக்கு கோப்பை வெல்றதுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏபி டிவிலியர்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆதரவாக பேசியிருக்காருங்க. அவர் சொல்கிறது கரெக்டு தாங்க. ஏன்னா சவுத் ஆப்பிரிக்கா பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஐசிசி ட்ராஃபிங்க, செமிஃபைனல் வராங்க, ஃபைனல் வராங்க. இந்த T20 world cup கூட எடுத்துக்கோங்களேன், ஃபைனல் வந்து நம்மக்கிட்ட தோத்துட்டாங்க. 50 over world cup semifinal வந்து தோத்துட்டாங்க. அவங்களுக்கு இந்த செமி ஃபைனல்னாவே என்ன, இந்த நாக் அவுட் மேட்ச்னாவே என்ன இதுதான் தெரில. அது பரம்பரை பரம்பரையாக தொடர்ந்துட்டு தான் வருது. பட் ஆனால் நம்ம ஆஸ்திரேலியா வீழ்த்திட்டுங்க, பழிக்கு பழி வாங்கிட்டோம். ஆஸ்திரேலியா வீழ்த்தி இப்போ ஃபைனலில் போயிட்டு ஜம்முன்னு உக்காந்துட்ருக்கோம். இன்னொரு ஃபைனலிஸ்ட்டாக பார்த்தா நியூசிலாந்து. மீண்டும் நம்ம நியூசிலாந்து கிட்ட மோத போகிறோம். வர சண்டே செம கிளாஸ் இருக்குங்க. India versus New Zealand champion trophy final. Yes, ஏன்னா நியூசிலாந்து ஒரு சாதாரண அணி கிடையாதுங்க. பேட்டிங் போலிங் சொல்லிட்டு நல்ல ஒரு ஆல்ரவுண்டிங் டீம். அந்த ஃபிலிப்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, பறந்து பறந்து பிடிச்சிருப்பாப்புல தலைவன். அதனால் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மேட்ச் காத்துட்ருக்கு. விராட் கோலி அந்த போட்டியில் செஞ்சுரி அடிக்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஃபைனல், செமிஃபைனல், நாக் அவுட் மேட்ச்னாவே விராட் கோலியோட பேட்டிங் ரொம்ப அற்புதமாக இருக்கும். கண்டிப்பாக அவர்கிட்ட நாளைக்கு அந்த சண்டே பார்த்தீங்கன்னா ஒரு சதம் எதிர்பார்க்குறோம், பொறுத்து வந்து பார்க்கலாங்க. பட் ஆஸ்திரேலியா அணியின் கேப்டனான ஸ்டீவன் ஸ்மித் பார்த்தீங்கன்னா ஓய்வு வேறு அறிவிச்சிட்டார், எல்லாருக்கும் தெரியும். கண்டிப்பாக அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடலாங்க. ஒரு நல்ல பிளேயர், ஒரு லெஜெண்டரி பிளேயர்னு சொல்லலாம். தோக்க வேண்டிய மேட்ச்சை நின்று ஆடி குத்து ஜெயிக்கப்பர், அந்த அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி பிளேயர். பட் அவர் இன்னும் கொஞ்ச நாள் ஆடிக்கலாம், 2027 வேர்ல்டு கப் வரைக்கும் ஆடி இருக்கலாம். பட் என்ன பண்ணுறது, அதுக்குள்ளே ரிட்டையர் ஆகிட்டார். ஓகே, எல்லாருமே வாழ்க்கையில் ஒரு ரிட்டையர் ஆக வேண்டியது தானே எல்லா கிரிக்கெட்லேயும். சரி ஓகே விடுங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி இந்த வாட்டி சாம்பியன் டிராஃபி கோப்பையை தூக்கின்னு நம்ம நாட்டுக்கு வருவாங்களா வரமாட்டாங்களா, இல்லை நியூசிலாந்து வெற்றி பெறுமா? உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.